ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பூஜை ரூமில் டெய்லி விளக்கேற்றுவோம். விளக்கேற்றும் போது ஒரு நாள் ஏற்றிட்டு அதே திரியோட மறுநாள் விளக்கேற்றக்கூடாது. அந்த மாதிரி ஏற்றினா கடன் தொல்லை ஜாஸ்தி ஆகும்னு சொல்லுவாங்க. அதனால டெய்லியுமே திரியை வந்து மாற்றிட்டு ஏற்றுங்க. அதே மாதிரி திரியை பார்த்திங்கன்னா எடுத்து குப்பையில் போடுறதோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. இந்த மாதிரி டெய்லியுமே திரியெல்லாம் எடுத்து இப்படி ஒரு பாட்டிலில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி ஒரு அகல் விளக்கில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதை ஸ்டோர் பண்ணதை ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலத்தில் பார்த்திங்கன்னா இப்படி பச்சை கற்பூரம் வச்சுட்டு நம்ம நார்மலாக எப்படி சுற்றி போடுவோமோ அந்த மாதிரி தெருவாசலில் நின்று 3 வாட்டி ரைட் சைடுக்கு, 3 வாட்டி லெஃப்ட் சைடுக்கு சுற்றிட்டு மேலேருந்து கீழே வரைக்கும் 3 வாட்டி இறக்கிட்டு நம்ம அந்த இடத்துல அப்படியே கீழே வச்சிடணும். இந்த மாதிரி நல்லா எரிஞ்சு சாம்பல் ஆகும்போது வீட்டில் இருக்கிற கந்திஷ்டி, நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே நிவர்த்தி ஆகும். உங்களுக்கே நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை வீட்டில் ஃபீல் பண்ண முடியும். கண்டிப்பாக இதை வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும்.